கோவை கணபதி அருகே மேயர் வார்டில் தூய்மை பணியாளர்களுடன் அப்பகுதி மக்கள் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. மக்கும் குப்பை, மக்காத குப்பை என இரு வகைகளாக குப்பைகளை பிரித்து வாங்க வேண்டும் என கோவை மாநகராட்சி ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அவ்வாறு குப்பைகளை பிரித்து தராமல் சிலர் வழங்கி வருகின்றனர். முறையாக குப்பைகளை பிரித்து தர வேண்டும். அவ்வாறு தராத நபர்களிடம் உரிய முறையில் நோட்டீஸ் வழங்கி அதே நிலை தொடரும் நிலையில் அபராதமும் வசூல் செய்ய மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த 16ஆம் தேதி அவ்வாறு குப்பைகளை பிரித்து தராமல் வந்த மேயரின் 28வது வார்டுக்கு உட்பட்ட நபரிடம் குப்பைகளை பிரித்து தர மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அப்போது அவர்களை குடியிருப்பு வாசிகள் ஒன்று சேர்ந்து வாக்குவாதம் செய்ததோடு தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இது தொடர்பாக மேயர் ரங்கநாயகியிடம் தெரிவித்த போது அவர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக செயல்படாமல் அப்பகுதி மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஒருபுறம் ஆணையாளர் அபராதம் வசூல் செய்ய சொல்வதாகவும் மறுபுறம் மேயர் வார்டிலேயே அதனை முறையாக கடைபிடிக்காமல் தூய்மை பணியாளர்களை திட்டுவதாகவும் வேதனையுடன் இந்த வீடியோவை மாநகராட்சி ஊழியர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர். கோவை மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் பயணிகளிடம் செல்போன் திருடியவருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து தினம்தோறும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. சுற்றுலா தலமான நீலகிரி மாவட்டத்திற்கு நுழைவு வாயிலாக மேட்டுப்பாளையம் இருந்து வருவதால் தினம்தோறும் தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா மற்றும் சென்னை ஆகிய பகுதியிலிருந்தும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 3 நாட்கள் அரசு விடுமுறை என்பதால் நீலகிரி மாவட்டத்திற்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்திருந்தனர். விடுமுறை முடிந்து சொந்த ஊர்களுக்கு பயணிகள் திரும்பிக் கொண்டிருந்தனர். கூட்டத்தை பயன்படுத்தி கொண்ட மர்ம நபர் ஒருவர் பேருந்துக்காக காத்து கொண்டிருந்த பயணிகளிடம் இருந்து தொடர்ந்து 7 செல்போன்களை திருடியுள்ளார். இதனை அங்கிருந்த பொதுமக்கள் பார்த்து அந்த மர்ம நபரை பிடித்து தர்ம அடி கொடுத்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.